First Page நேயர்களுக்கு வணக்கம். அதிமுகவில் வெடிக்கும் உட்கட்சி பூசல். எஸ்பி வேலுமணி ஒரு கருத்தை சொல்றாரு, டி ஜெயக்குமார் ஒரு கருத்தை சொல்றாரு. பாஜக கூட்டணியில் இருந்திருந்தால் 35 இடங்களில் நாங்கள் வெற்றி பெற்றிருக்க முடியும்னு எஸ்பி வேலுமணி சொல்றாரு. டி ஜெயக்குமார் என்ன சொல்றாருன்னா, இன்னைக்கு இல்லைங்க, என்னைக்குமே பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைக்கவே வைக்காதுங்க. இந்த தேர்தல் மட்டும் கிடையாது, வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலையும் அதிமுகவுடன் நாங்கள் கூட்டணி இல்லை. கெட் அவுட்னா கெட் அவுட் தாங்க. ஒரு முறை நாங்கள் வெளியே வந்துட்டோமா, ஒரு முறை உங்களை வெளியே அனுப்பிட்டோமா, இதுக்கப்புறம் உங்களுக்கு எங்களுக்கு எந்த விதமான சம்பந்தமும் கிடையாதுங்க அப்படின்னு அடித்து பேசுகிறாரு டி ஜெயக்குமார். இந்த அளவுக்கு அவர் பேசுவதற்கு காரணம், ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய எண்ண ஓட்டங்களை டி ஜெயக்குமார் அவர்கள் பிரதிபலிக்கிறாரா? அப்போ எஸ்பி வேலுமணி என்ன சொல்றாருன்னா, பாஜகவுடன் இணக்கமாக இருக்கலாம், அவங்களோட சேர்ந்து பயணிக்கலாம், பாஜகவுடன் கூட்டணி வைப்பதற்கு அவருக்கு விருப்பம் இருக்கிறதுன்ற மாதிரி தான் எஸ்பி வேலுமணி அவருடைய கருத்தாக இருக்கிறது. கோயம்புத்தூர்ல பெரும்பாலான ஓட்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலைக்கு விழுந்திருக்கிறது. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எஸ்பி வேலுமணி அவர்கள் பார்த்தீங்கன்னா அவர் சொல்கிற கருத்துப்படி பார்த்தீங்கன்னாக்கா பாஜகவிற்கு தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு ஓட்டு வங்கி அதிகரித்து கொண்டிருக்கிறார்கள். இப்படியே போனால் வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமாக ஒரு 10 இடங்கள்லையாவது எம்எல்ஏக்களை வென்று விடுவார்கள். அப்போ அவர்களோட கூட்டணி வைத்தால் நம்ம ஆட்சியை பிடிக்கலாம். ஆட்சிக்கு அதிமுக ஆட்சி அமைத்தால் எடப்பாடி பழனிசாமி அவர்களோ இல்லை மற்றவர்கள் யாரை பரிந்துரைக்கிறார்களோ அவர்கள் முதலமைச்சராக ஆகலாமே. மீண்டும் அந்த வாய்ப்பை நாம் தவறவிடக்கூடாது அப்படிங்கிறதுனால எஸ்பி வேலுமணி அவர்கள் ரொம்ப உஷாராக பேசுகிறார். பாஜகவை விமர்சனம் பண்றதில்ல, பாஜகவோட கூட்டணி வைத்திருந்தால் நம்ம இந்த நிலைமைக்கு வந்திருக்காது, ஓட்டு வங்கி சரிந்திருக்காது அப்படின்னு திட்டவட்டமாக எஸ்பி வேலுமணி சொல்றாரு. அதே போல பார்த்தீங்கன்னா KP Munisamy அவர்கள் என்ன சொல்றாருன்னா, ஓ பன்னீர்செல்வத்தை உள்ளே வைக்கக்கூடாதுங்க, அவர் இரட்டை இலைக்கு எதிர்த்து போட்டியிட்டவர், இரட்டை இலையை வந்து முடக்க நினைத்தவர், அதிமுக அலுவலகங்களில் உள்ள வந்து சூறையாடி வந்து பல விஷயங்களை செஞ்சுட்டு போனவர், அப்படிப்பட்ட ஒரு நபரை வந்து அதிமுகவுக்குள்ள சேர்க்கவே கூடாதுன்னு KP Munisamy அவர்கள் சொல்றாரு. ஏன்னா ஒரு பக்கம் மூத்த தலைவர்கள், மூத்த அமைச்சர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஓ பன்னீர்செல்வத்து மேலே கோபமாக இருக்கிறதும், டி ஜெயக்குமார் அண்ணாமலை மேலே கோபமாக இருக்கிறதும், இப்படி பல்வேறு உள்குத்து பூசல்கள் அதிமுகவுக்கு இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள், மூத்த தலைவர்களுக்குள்ள ஒரு சலசலப்பு, மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வந்து தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இந்த சலசலப்பும் இந்த பிரச்சனையும் தான் மற்ற கட்சிகளுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக அமைந்து விடுகிறது. அந்த வாய்ப்பு தான் அதிமுகவினுடைய சரிவுக்கும் அதிமுகவினுடைய தோல்விக்கும் காரணமாக மாறிவிடுகிறது. எதிர்கட்சிகள் வந்து இதை சாதுரியமாக பயன்படுத்தி அவர்கள் வெற்றி பெற்று விடுகிறார்கள். இந்த விஷயத்தை வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு கவனமாக செயல்பட்டு மீண்டும் பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைத்து அவர்கள் வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலை சந்தித்தார்கள் என்றால் மீண்டும் அதிமுக ஆட்சியை பிடிக்கும். இல்லை என்றால் அதிமுக எந்த இடத்துல இருக்குது, எத்தனாவது இடத்துல இருக்குதுங்கிறது தேடி கண்டுபிடிக்கக்கூடிய நிலைமையில் நிச்சயமாக அந்த மாதிரி ஒரு சூழலுக்கு அதிமுக சென்றுவிடும். இது வந்து ஒருபோதும் அதிமுகனுடைய தொண்டர்கள் விரும்ப மாட்டார்கள், அதிமுக நிர்வாகிகள் விரும்ப மாட்டார்கள். ஒரு கட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி மீது மிகப்பெரிய கோபத்துக்கு ஆளாகக்கூடிய நிலை வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு நேரிடும். ஆனால் இதையெல்லாம் கருத்தில் கொண்டு முன்னாள் மூத்த தலைவர்கள் எஸ்பி வேலுமணி ஆகட்டும், செங்கோட்டையன் ஆகட்டும், இன்னும் பிற முக்கிய மூத்த தலைவர்கள் எல்லாம் கருத்துக்களை தெரிவித்து முன் வந்து அவர்களுடைய கருத்துக்களை தெரிவித்து, இப்போ எப்படி எஸ்பி வேலுமணி வந்து பாஜகவுடன் கூட்டணியில் நாங்கள் இருந்திருந்தால் 35 இடங்களில் நாங்கள் வென்றிருக்கலாம் அப்படின்னு எஸ்பி வேலுமணி வந்து செய்தியாளர் மத்தியில் சொல்கிறாரோ, அதே போல் செங்கோட்டையன் பேசணும். அதிமுக இருக்கக்கூடிய முன்னாள் மூத்த தலைவர்கள் எல்லாம் மூத்த அமைச்சர்கள் எல்லாம் வந்து பேசுனாங்க அப்படின்னா அவங்களுடைய எண்ண ஓட்டங்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து தெரிய வரும். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி கிட்ட நேரடியாக பல விஷயங்களை பேச முடியாத கருத்துக்களை ஊடகங்கள் வாயிலாக தெரிவித்து எடப்பாடி பழனிசாமிக்கு கொண்டு சென்றால் நிச்சயமாக ஒரு மாற்றத்தை அதிமுக ஏற்படுத்தி மீண்டும் பாஜகவின் கூட்டணியில் வைத்து 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக மீண்டும் ஆட்சி பிடிப்பதற்கு ஏதுவாக அமைய வாய்ப்பு இருக்கும். இல்லைன்னா மிகப்பெரிய சரிவு நிலையும் அதிமுக தொண்டர்கள் வந்து மீண்டும் யார் பக்கம் போகலாம், எங்கே போகலாம் அப்படிங்கிற நிலை உருவாச்சுன்னா அதிமுகவுக்கு மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படுத்தும். இந்த சூழலெல்லாம் எடப்பாடி பழனிசாமி கருத்தில் கொண்டு செயல்படுவாரா, பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே போல பார்த்தீங்கன்னாக்கா இன்று சேலத்தில் நடக்கக்கூடிய கருத்து கேட்பு கூட்டம், அதாவது ஏன் நம்ம இந்த அளவுக்கு தோல்வியை தழுவணும், 8 இடங்கள்ல 8 தொகுதிகளில் நம்ம ஏன் டெபாசிட் இழந்தோம், ஒரு 5 இடங்கள்லையாவது நம்ம வெற்றி பெற்றிருந்தால் நமக்கு வந்து ஓரளவுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தியிருக்கோம், ஏன் இவ்வளவு தோல்விக்கு காரணம் என்னன்றதை கேட்டு தெரிவதற்காகவும் அதனுடைய விளக்கங்களை கேட்டு பெறுவதற்காகவும் இன்று சேலத்தில் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ஒரு கூட்டம் நடக்குது. அந்த கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர் மத்தியில் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்வார் அப்படிங்கிறதான் அரசியல் விமர்சகர்கள் எல்லாம் எதிர்நோக்கி காத்து கொண்டு இருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்க்கலாம். பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைக்கலாமா வைக்க வேண்டாமா, அப்படி வைத்தால் அதிமுகவுக்கு நல்லதா இல்லை பின்னடைவு தருமா என்று பல்வேறு விஷயங்கள் இருக்குது. உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்கள். First Page சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேலும் ஊக்கப்படுத்துங்கள். நன்றி, வணக்கம்.